அது மற்றவங்களுக்கு தற்பெருமை மாதிரி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அது அப்படியே பாதியிலேயே நின்றுடும். உங்களால கண்டினியூ பண்ண முடியாது, அது செயல்முறைக்கு வரவே வராது. அதனால எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் பேசினாலும் உங்க குடும்ப வருமானத்தை பத்தியோ இல்ல உங்க குடும்பத்துல நடக்கிற விஷயத்தை பத்தி சொல்லும்போது பாத்தீங்கன்னா அது மத்தவங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு ஒரு பொறாமை ஏற்படுற மாதிரியும் இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னா, ரகசியம் தன்னால வெளிப்படுதுன்னா அமைதியா விட்டுடலாம். ஆனா ரகசியத்தை நீங்க இவங்க கிட்ட மட்டும் சொல்றேன் அவங்க கிட்ட மட்டும் சொல்றேன்னு ஓட்டவாய உளறிட்டீங்கன்னா கண்டிப்பா அது நடைபெறாதுங்க. கடக ராசினர் எப்பவுமே தன்னுடைய நிம்மதியையும் தூக்கத்தையும் நீங்க வெளியே சொல்லக்கூடாது. டிராவல் போறீங்கன்னா அதை பத்தியும் நீங்க வந்து வெளியே சொல்லக்கூடாது. இதை பத்தி நீங்க வெளியே சொல்றீங்கன்னா அதுலதான் உங்களுக்கு செக் வரும், அதுலதான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி பத்தி தானேம்மா இதை வெளியே சொன்னா அப்ப அது எனக்கு நடக்காதுல்ல அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. விபத்து ஏற்பட்டதையும் நீங்க வெளியே ஷேர் பண்ணும்போது அது மூலமா வேற எதனா ஒரு பிரச்சனை ஏற்படும். அது மூலமா நீங்க வாழ்க்கையில வேற எதனா ஒரு பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு ஏற்படுகிற விபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்க வெளியே சொல்லிக்காம அது ஒரு சர்ப்ரைஸாவே இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுடுங்க. அதை பத்தி நீங்க வெளியே சொல்லிக்க வேணாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் போடுறீங்க, இவங்களை தான் லவ் பண்றேன்றத நீங்க வெளியே யார்கிட்டயும் சொல்லிக்க கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி பாருங்களேன், அது கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு பிரச்சனை வரும். லவ் விஷயத்துல எப்பவுமே நீங்க ஒரு வீடு வண்டி ஏதாவது வாங்க போறீங்கன்னா அதுல ரொம்பவே ரகசியமா வச்சுக்கணும். அதை பத்தி நான் இந்த இடத்துல இந்த வீடு நான் Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தொகுப்பை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, நம்ம எப்பவுமே வந்து ராசி பலன் தான் பார்த்துட்டு இருப்போம். எந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்றது தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். ஆனா இப்போ ஒரு சேஞ்ச் ஓவர். இந்த மாதிரியான தொகுப்பு உங்களுக்கு ரொம்பவே விருப்பப்பட்டா சொல்லுங்க, தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிட்டு வரலாம். அதாவது எந்த ராசிக்கு எதனால திருஷ்டி உண்டாகும், அவங்க எந்த விஷயத்த ரகசியமா வச்சுக்கணும், எந்த விஷயத்த நீங்க வெளியே தற்பெருமை அடிச்சுக்கும் போது பிரச்சனைகள் அதிகமா இருக்குன்றத நம்ம பார்த்துட்டு வர போறோம். அந்த வகையில முதல்ல மேஷ ராசிக்கு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு வந்து தன்னுடைய முயற்சிகளை வெளியே சொல்லக்கூடாது. அதாவது நீங்க வந்து சொல்லாம எந்த முயற்சி நீங்க எடுத்தாலுமே சரி, அது சக்சஸ் தான். ஓகேங்களா? உங்க முயற்சிகளை நீங்க வெளியே சொல்றீங்க அப்படின்னாலே, நீங்க ஏதாவது புதுசா ஆரம்பிக்கிறீங்க, ஏதாவது தொடங்க போறீங்க, அதுக்கு அதிகமா முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதை கண்டிப்பா நீங்க வெளியே சொல்லக்கூடாது. செயல்ல முடியிற வரைக்கும் நீங்க சொல்லவே கூடாது. நீங்க அங்க தற்பெருமை அடிச்சிட்டீங்கன்னா அந்த முயற்சின்றது அப்படியே முடிஞ்சிடும், அது நடைபெறவே நடைபெறாது. முயற்சிகளை வெளியே சொல்லாதீங்க. நீங்க என்ன மாதிரி முயற்சி எடுத்தாலும் சரி, புதுசா ஏதாவது தொடங்க போறீங்கன்னா அதற்கான முயற்சிகளை எடுக்கும் போது அது நீங்க சொல்லக்கூடாது. ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நிறைய எஃபோர்ட்ஸ் போடுறீங்க, இல்ல தொழில் புதுசா தொடங்கலான்னு ஆரம்பிக்கிறீங்க, இல்ல ஒண்ணுமே இல்லப்பா நான் வெயிட்டு குறைக்கலாம்னு நினைக்கிறேன், நான் ஒரு டயட்டை மெயின்டைன் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னா அந்த முயற்சியை கூட நீங்க வெளியே சொல்லக்கூடாது, ரகசியமா தான் வச்சுக்கணும். அதை நீங்க சும்மா இப்படி சொன்னா கூட அது மற்றவங்களுக்கு தற்பெருமை மாதிரி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அது அப்படியே பாதியிலேயே நின்னுடும், உங்களால கண்டினியூ பண்ண முடியாது, அது செயல்முறைக்கு வரவே வராது. அதனால மேஷ ராசியினர் தன்னுடைய முயற்சிகளை வெளியே சொல்லக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தன்னை விட சின்னவங்க, தம்பி தங்கச்சிங்க, பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், எங்க பிரதர் எங்க சிஸ்டர் பத்தி எந்த விதமான பெருமைகளை நீங்க பேசக்கூடாது. குறிப்பிட்டு மேஷ ராசினர் தன்னுடைய நண்பனை பத்தி ரொம்ப பெருமையா மத்தவங்க கிட்ட சொன்னா போதும், அந்த நண்பருக்கும் இந்த நண்பர் இவருக்கும் பிரச்சனை வந்துடும். சரிங்களா? அதனால உங்க நண்பரை பத்தியும் நீங்க வெளியே சொல்லிக்கூடாது. நீங்க பெருமையா எப்ப பேசுறீங்களோ அப்பவே உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதனால இந்த விஷயத்துலலாம் மேஷ ராசினர் கவனமா இருக்கணும். அடுத்ததா ரிஷப ராசினர் எதுல கவனமா இருக்கணும்னா, ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்தை பத்தி வெளியே சொல்லக்கூடாது. உங்க குடும்பத்துல என்ன நடக்குது, எது எப்படி நடக்குது, உங்களுக்கு என்ன வருமானம் வருது, எனக்கு இது சாப்பிட பிடிக்கும், எனக்கு இந்த ஸ்வீட்டு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து பெருமையா பேசக்கூடாது. இது நீங்க சாதாரணமா நீங்க சொன்னீங்கனாலும் அது அவங்களுக்கு மத்தவங்களுக்கு கேட்கும் போது ஒரு பெருமை சொல்றான்ற மாதிரி தான் தெரியும். நீங்க எல்லா விஷயத்தையும் நீங்க எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணுவீங்க. ரிஷப ராசினாலே கலகலப்பானவங்க தான், ரொம்பவே இயல்பா எல்லாருக்கூடயும் பழகக்கூடியவங்க தான். நீங்க எல்லார்கிட்டயும் எல்லாமே பேசுவீங்க தான். ஆனா எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் பேசினாலும் உங்க குடும்ப வருமானத்தை பத்தியோ இல்ல உங்க குடும்பத்துல நடக்கிற விஷயத்த பத்தி சொல்லும்போது பாத்தீங்கன்னா அது மத்தவங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு ஒரு பொறாமை ஏற்படுற மாதிரியும் இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னா அப்படியே அந்த இது ரெசிப்ரோக்கல் ஆகி பிரச்சனையை உண்டு பண்ணிடும். கண்டிப்பா ரிஷப ராசினர் உங்க வருமானத்தை எப்பவுமே வெளியே சொல்லாதீங்க, யாரா இருந்தாலும் சரி. அது உங்க ரகசியமா உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. என்ன அவசியமா இருந்தாலும் உங்களுடைய வருமானத்தை உண்மையை அப்படியே புட்டு உடைச்சிடாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். வருமானத்தை பத்தி எப்பவுமே நீங்க பேசவே கூடாது. அடுத்ததா மிதுன ராசினர் எதுல கவனமா இருக்கணும், எது தற்பெருமை பத்தி பேசக்கூடாதுன்னா, அதாவது மிதுன ராசியோட இயல்பே என்னன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும். நல்லா எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஜாலியா ஜோவியலா பேசக்கூடியவங்க. தன்னோட பேச்சு திறமையால எல்லாரையும் வந்து தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசினர். ரொம்ப டாக்கட்டிவ் பர்சன், காசிப் அதிகமா இருக்கணும். மிதுன ராசி யாருன்னா இருக்காங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பா காசிப் அதிகமா இருக்கும். இவங்க எதெல்லாம் தற்பெருமை பேசக்கூடாதுன்னா தன்னை பத்தியே பேசிக்காம இருக்கிறது தாங்க நல்லது. ஆமாங்க, நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி இருப்பேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேச ஆரம்பிச்சாலே அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா வரும். தற்பெருமை பேசும்போது இவங்களுக்கே அது வந்து ரொம்பவும் பெரும் பிரச்சனையா உண்டு பண்ணும். இவங்களை முடங்கி போட்ட மாதிரி இருக்கும். ஒரு செய்வினை வச்சு எந்த செயலும் செய்யப்படாம நடக்குது பாத்தீங்களா? ஒரு படத்துல வந்து கவுண்டமணிக்கு வந்து செய்வினை வச்சுட்டு செந்தில். அந்த செந்தில் செய்வினை வச்ச அப்புறம் அவர் வந்து பயங்கரமா ஆடுவாரு, கவுண்டமணியால எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி மிதுன ராசினர் தன்னை பத்தி தற்பெருமை பேசும்போது பாத்தீங்கன்னா அவங்கள முடக்கி போட்ட மாதிரி ஆயிடும். அவங்களால எந்த காரியத்திலையும் செயல்படுத்த முடியாது. அதனால மிதுன ராசினர் தன்னை பற்றிய தற்பெருமையை அதிகம் பேசாம, தன்னை பத்தி பேசாம இருக்கிறது தான் நல்லது. தன்னை பத்தி பேசினாலே அது தற்பெருமையா போயிடும், அது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் உங்களால எதுவுமே செயல்படுத்த முடியாது. அதனால மிதுன ராசினர் தன்னை பத்தியான விஷயங்களை வெளியே யாருக்கிட்டையும் பேசிக்க வேணாம், ரகசியமா வச்சுக்கோங்க. அடுத்ததான் கடக ராசினர். கடக ராசினர் எந்த விஷயம்லாம் வெளியே சொல்லக்கூடாதுன்னா, நான் நிம்மதியா தூங்குனேன்பா, நான் ரொம்ப நிம்மதியா தூங்குனேன், நல்ல நீண்ட தூரம் பயணம் போனேன் அப்படின்றத நீங்க வெளியே சொல்லக்கூடாது. போயிட்டு வந்தும் சொல்ல வேண்டாம், நான் போக போறேன்றதையும் சொல்ல வேணாம். நான் இந்த இடத்துல படுத்தா எனக்கு நல்லா தூக்கம் வரும். ஒரு சிலர்லாம் எனக்கு இந்த இடம் தான் ரொம்ப ராசியான இடம், இந்த இடத்துக்கு போயிட்டேன்னா, இந்த பிளேஸுக்கு போயிட்டா நான் நல்லா தூங்குவேன், நல்லா நிம்மதியான தூக்கம் வரும்னு யார்கிட்டயாவது நீங்க போய் சொல்றீங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போய் படுத்து பாருங்க, உங்களுக்கு தூக்கமே வராது, பிரச்சனையா தான் இருக்கும். ஏற்கனவே கடகராசினர் ஓவர் திங்கிங் பர்சன், பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்க ஆளு. அங்க போய் படுத்தா எனக்கு தூக்கம் வரும், நீங்க போய் இடம் மாதிரி போய் படுத்தாலும் அங்கேயும் தூக்கம் வராது. அதனால உங்களோட நிம்மதியும் தூக்கத்தையும் கடகராசினர் எப்பவுமே ரகசியமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீண்ட தூரம் லாங் டிராவல் பண்ண போறீங்க, இல்ல அப்ராட் நீங்க போக போறீங்கன்னா அதையும் நீங்க ரகசியமா வச்சுக்கோங்க. ரகசியம் தன்னால வெளிப்படுதுன்னா அமைதியா விட்டுடலாம். ஆனா ரகசியத்தை நீங்க இவங்க கிட்ட மட்டும் சொல்றேன், அவங்க கிட்ட மட்டும் சொல்றேன்னு ஓட்டவாய உளறிட்டீங்கன்னா கண்டிப்பா அது நடைபெறாதுங்க. கடக ராசினர் எப்பவுமே தன்னுடைய நிம்மதியையும் தூக்கத்தையும் நீங்க வெளியே சொல்லக்கூடாது. அடுத்ததாக சிம்ம ராசினர் எதெல்லாம் ரகசியமா வச்சுக்கணும். சிம்ம ராசினர் பாத்தீங்கன்னா தன்னுடைய லாபத்தை வெளியே சொல்லக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி யாருக்குன்னா சிம்ம ராசினருக்கு வந்து முதல் திருமணம் சரியா நடைபெறல, ரெண்டாவது திருமணம் நடக்க போகுதுன்னா ரெண்டாவது திருமணம் முடியிற வரைக்கும் அதை பத்தி யார்கிட்டயும் மூச்சு விடக்கூடாது. ரெண்டாவது திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், வரன் பார்த்துட்டு இருக்கோம், ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்னு கூட கேட்க வேணாம். நீங்க சைலண்டா நீங்களே பார்த்துக்கோங்க, உங்க குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கோங்க. உங்களுக்காக பாக்குறாங்கன்னா உங்க அப்பா அம்மா தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்களும் சைலண்டா பார்த்துட்டு அது முடியிற மாதிரி முடிஞ்ச அப்புறம் சொல்றது பெட்ரு, ஓகேங்களா? அதனால சிம்ம ராசினர் வந்து தன்னுடைய லாபத்தை வெளியே சொல்ல வேணாம். தனக்கு ரெண்டாவதா கல்யாணம் நடைபெற போகுதுன்னா அதை பத்தியும் வெளியே சொல்ல வேணாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தன்னுடைய மூத்த சகோதர சகோதரிகள், எல்டர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸை பத்தியும் அதிகமா வெளியே பேசிக்க வேணாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்க பிரதர் அண்ட் சிஸ்டர் சின்னதா ஏதாவது செஞ்சிருப்பாங்க, ஓகேங்களா? எனக்கு இதை இவங்க செஞ்சாங்கப்பா, எங்க அண்ணன் செஞ்சான், எங்க அக்கா செஞ்சாங்க, எங்க அண்ணன் அக்கா இருக்கவே என்னால இது முடிஞ்சுது அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை ஒரே முறை சொன்னாலும் போதும், உங்களுக்கும் உங்க எல்டர்ஸ்க்கும் வந்து பிரச்சனை அதிகமா ஆயிடும். அதனால சிம்ம ராசினர் தன்னுடைய மூத்த சகோதர சகோதரிகளை பற்றியும் ரெண்டாவது திருமணத்தை பத்தியும் தொழில்ல வரக்கூடிய லாபத்தை பத்தியும் வெளியே சொல்லிக்க கூடாதுங்க. இது ரொம்பவே ரகசியமா வச்சுக்கணும். இது நீங்க வெளியே சொன்னீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனையா வரும், வாழ்க்கையில அது முட்டுக்கட்டையா போகும். அடுத்ததாக கன்னி ராசியினர் எதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது? அதாவது கன்னி ராசியினருக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல முக்கியமா வேலை மாற்றம் அதிகமா நடைபெற்றிருக்கும். இந்த வேலையை பத்தி தான் நீங்க வந்து அதிகமா பேசக்கூடாது. உங்களோட வேலை தொழில பத்தி நீங்க வந்து வெளியே சொல்றீங்கன்னா அதுதான் வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். வேலை தொழில் நல்லா இருக்குப்பா, எனக்கு என்னப்பா நல்ல வேலை கிடைச்சிச்சு, நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன், அவ்வளவுதான் லைஃப் செட்டில்டு அப்படின்ட்டு நீங்க ஒரு முறை சொன்னாலும் சரி, அதுக்கப்புறம் உங்களை ஓட விட்டுடும் வேலை. உங்களை ஒரு இடத்துல நிலையா வச்சுக்காம அதுக்கு பின்னாடி ஓடுற மாதிரியான அமைப்பு ஏற்படுத்திடும். ரொம்ப கஷ்டம் இருக்கும். இதெல்லாம் சரியாகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நீங்க வந்து கிட்டத்தட்ட மறுஜன்மம் எடுத்து வந்தன்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இத்தனை நாள் நல்லா போயிட்டு இருந்ததுங்க, இப்ப என்னமோ எனக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, என்னதான் நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சில பேர் புலம்புவாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இப்படிதான். அதனால உங்க வேலையை பத்தியோ உங்க தொழிலை பத்தியோ நீங்க வெளியே எதுவும் சொல்லிக்க கூடாது. அடுத்ததாக துலாம் ராசினர் எதெல்லாம் ரகசியமா வச்சுக்கணும்? துலாம் ராசினருக்கு எப்படி நடந்துக்கணும்னு பொதுவாவே அவங்களுக்கு தெரியும். அவங்க மோஸ்ட்லி தன்னோட சீக்ரெட்ஸை பத்திரமா தான் வச்சுப்பாங்க. இருந்தாலும் அவங்க எந்த விஷயத்த வந்து இன்னும் அதிக எச்சரிக்கையா இருக்கணும்னா தன்னுடைய தந்தை பத்தியும் அல்லது வந்து தன்னுடைய வெளிநாட்டு பயணம், ஒரு டெம்பரரியா ஏதாவது டூர் டிராவல் போறீங்கன்னா அதை பத்தியும் நீங்க வந்து வெளியே சொல்லக்கூடாது. இதை பத்தி நீங்க வெளியே சொல்றீங்கன்னா அதுலதான் உங்களுக்கு செக் வரும், அதுலதான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சில அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கும், அவங்க போய் நிக்க அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க அப்படின்ற மாதிரி சில அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கணும் போது அதை பத்தி வெளியே சொல்லிக்க வேணாம். வெளியே சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதனாலேயே ஒரு பெரிய பிரச்சனை வர மாதிரி இருக்கும். அதனால தனக்கு ஏற்படக்கூடிய பாக்கியங்களை வெளியே சொல்லாமல் இருப்பதே நல்லது துலாம் ராசினருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி ஏதாவது ஏற்படுதுன்னா அதை நீங்க அமைதியா வச்சுக்கோங்க, அதை பத்தி நீங்க வெளியெல்லாம் சொல்லிக்க வேணாம். உங்களுக்கு நான் அதிகமா அட்வைஸும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இந்த விஷயத்துல கவனமா இருக்கு, ஏய் எனக்கு இது அடிச்சிச்சுப்பா, எனக்கு இந்த லக்கு கிடைச்சிச்சுப்பா அப்படின்றத நீங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கூட அதுதான். அதாவது துலாம் ராசிக்கு மட்டும் இல்ல, மற்ற எல்லா ராசினருக்குமே சொல்றேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் சர்க்கிள் கிட்ட கூட கொஞ்சம் சந்தோஷமா பெருமையா நீங்க பேசுனீங்கனாலே, உங்க வாயை விட்டு நீங்க பெருமையா அதை மிகப்படுத்தி பேசினாலே அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா வரும். அதனால இதை பத்திலாம் நீங்க மிகப்படுத்தி பெருமையா பேச வேணாம். துலாம் ராசினர் தன் தந்தையை பற்றியோ அல்லது டூர் டிராவல் பற்றியோ அல்லது புதுசா ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிற மாதிரி இருக்கு, புதுசா ஏதாவது லாட்ரி அடிச்சிருக்கு, ஒரு இடத்துக்கு போனோம் அங்க எங்களுக்கு ப்ரைஸ் மணி கொடுத்தாங்க, ஒரு சின்ன போட்டியில கலந்துக்கிட்டா எனக்கு ப்ரைஸ் மணி கிடைச்சது அப்படின்றதெல்லாம் நீங்க வெளியே சொல்லிக்க வேணாம். அடுத்ததாக விருச்சிக ராசியினர் எதை ரொம்ப ரகசியமா வச்சுக்கணும்னா, அதாவது விருச்சிக ராசியினர்னாலே வந்து மறைமுக ராசி, ரகசியம் நிறைந்த ராசி. இவங்க கிட்ட இருந்து எந்த விஷயமும் வெளிவராது. மத்தவங்க எல்லாரோட விஷயத்தையும் இவங்க ரகசியமா வச்சுப்பாங்க, எல்லாரோட விஷயமும் இவங்க தெரிஞ்சு வச்சுப்பாங்க. ஆனா இவங்களோட விஷயம் ஏதாவது வெளி வருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவ்வளவு அழுத்தம் நிறைந்தவர்கள் விருச்சிக ராசியினர். இவங்க எதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னா, இவங்களுக்கு பெரும்பாலும் அதிர்ஷ்டம்ன்றது இருக்காது. இருந்தாலும் அப்படி ஒரு அதிர்ஷ்டம் வந்துருச்சுன்னா அதை பத்தி நீங்க வெளியே சொல்லிக்காம இருக்கிறது தான் நல்லது. எந்த ஒரு அதிர்ஷ்டமோ இல்ல விபத்து ஏற்பட்டாலும் நீங்க வந்து அதை பத்தி வெளியே சொல்லிக்க வேணாம். வெளியே சொல்லிக்கும் போது இது கெட்டது தானேம்மா, இதை வெளியே சொன்னா அப்ப அது எனக்கு நடக்காதுல்ல அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. விபத்து ஏற்பட்டதையும் நீங்க வெளியே ஷேர் பண்ணும்போது அது மூலமா வேற எதனா ஒரு பிரச்சனை ஏற்படும். அது மூலமா நீங்க வாழ்க்கையில வேற எதனா ஒரு பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு ஏற்படுகிற விபத்தையோ அதிர்ஷ்டத்தையோ நீங்க வெளியே சொல்லிக்காம இருக்கணும். விருச்சிக ராசினர் பொதுவாகவே எதையும் நீங்க வெளியே சொல்லிக்காதவங்க. இது ரொம்பவே உங்களுக்கு பர்சனல். விபத்தா இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டம், அதாவது அதிர்ஷ்டன்றது என்னன்னா ஜாக்பாட், லாட்ரி அடிக்கிறது. திடீர்னு எங்கேயோ போறீங்க, ஒரு பிரைஸ் மணி அடிக்குதுன்னா அதுதானே உங்களுக்கு ஜாக்பாட்டு. அதனால இந்த மாதிரியான விஷயத்த நீங்க அதிகமா வெளியே சொல்லிக்க வேணாம். அடுத்ததாக தனுசு ராசினர் எந்த விஷயத்த ரொம்பவே ரகசியமா வச்சுக்கணும், எதை பத்தி நீங்க வெளியே சொல்லிக்க கூடாதுன்னா, அதாவது எப்படின்னா தனுசு ராசினருக்கு திருமணம் நடைபெற போகுது, திருமணத்துக்காக அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது முடியிற வரைக்கும் பத்திரிகை எடுத்துட்டு போய் வைங்க, வேணான்னு சொல்லல, சரிங்களா? ஆனா எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இந்த இடத்துல இந்த பொண்ணு இருக்கான் அப்படின்னு டமர் அடிக்க வேணாம். ஏன்னா பல பேருக்கு பாத்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்னத்துல இருக்கவங்களுக்குலாம் கல்யாணம் பேச்சு வரைக்கும் போய் நின்னு போயிருக்கு, பத்திரிகை அடிச்சு நின்னு போயிருக்கு, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு நின்னு போயிருக்கு. அதனால தனுசு ராசினர் வந்து எப்பவுமே வந்து தனுசு ராசியா இருந்தாலும் சரி லக்னமா இருந்தாலும் சரி, நீங்க உங்க திருமணத்தை பத்தி அதிகமா வெளியே சொல்லிக்க வேணாம். அதுவும் உங்களுக்கு வரப்போகிற வரனை பத்தி நீங்க பெருசா யார்கிட்டயும் எதுவும் ஷேர் பண்ணிக்காம அது ஒரு சர்ப்ரைஸாவே இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுடுங்க. அதை பத்தி நீங்க வெளியே சொல்லிக்க வேணாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் போடுறீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்ல அதே மாதிரி நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பார்ட்னர்ஷிப் போடுறீங்கன்னா அதை பத்தி எதுவும் பெருமையா பேசிக்க வேணாம். உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் நல்லா சப்போர்ட் பண்றாரு, உங்களுக்கு அவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காருன்றத நீங்க வந்து மத்தவங்க கிட்ட அவங்கள பத்தி நீங்க ரொம்ப நல்ல விதமா தான் சொல்லியிருப்பீங்க. அப்படி சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு மாறி போயிடும், அதுவே உங்களுக்கு வந்து மாறி போயிடும், அதுவே உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால தனுசு ராசினர் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பார்ட்னர்ஷிப் பத்தி நீங்க வெளியே சொல்லிக்க வேணாம். அடுத்ததா மகர ராசினர். மகர ராசினர் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா நீங்க வெளியே சொல்லக்கூடாதுங்க. அதே மாதிரி வேலை ஏதாவது கிடைச்சிருக்கு, மகர ராசி மகர லக்னத்தினர் சேர்ந்தவங்களுக்கு வேலை ஏதாவது கிடைக்குதுன்னா அந்த வேலையில போய் ஜாயின் பண்ணா கூட நீங்க வெளியே சொல்லிக்காம இருக்கிறது தான் நல்லது. தன்னால தெரியும் போது தெரிஞ்சு போட்டோம் விட்டுடுங்க. நீங்க உங்க வாயால நீங்க சொல்றீங்க, அப்பா எனக்கு இவ்வளோ பெரிய வேலை கிடைச்சிருக்கு, நான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சந்தோஷமா வெளியே சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் அந்த வேலையில நிலைக்கவே முடியாது. அந்த வேலையில உங்களால தொடர்ந்து செயல்பட முடியாது. அதனால உங்க வேலையை பத்தி நீங்க பெருமையா பேசிக்க வேணாம். அதே மாதிரி ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, ஸ்கின் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, இல்ல சைல்டுக்கான ட்ரீட்மெண்ட்டு, பேபி நிக்கணுன்றதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, இல்லைன்னா பிசிஓடி, தைராய்டு இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அதை பத்தியும் நீங்க வெளியே சொல்லிக்க வேணாம். ட்ரீட்மெண்ட் தானேம்மா, இதை பத்தி சொன்னா அப்ப எங்களுக்கு அது ஆப்போசிட்டா ரிவர்ஸா தானே நடக்கும்னு கேட்காதீங்க. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத பத்தி பேசினாலும் திரும்ப திரும்ப அது உங்களுக்கு, அதாவது என்னன்னா உங்களுக்கு பிரச்சனை வரணும், உங்களால அதுல நிம்மதியா தொடர்ந்து இருக்க முடியாது அப்படின்றது தான் இதனோட கான்செப்ட். அப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் பத்தி நீங்க தொடர்ந்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும், திரும்ப திரும்ப அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தும். அதனால நீங்க இந்த விஷயத்துல எல்லாம் ரொம்பவே ரகசியம் காக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கும்பராசினர். கும்பராசினர் எதுல ரொம்பவே கவனமா இருக்கணும்னா லவ். இவங்களதான் லவ் பண்றன்றத நீங்க வெளியே யார்கிட்டயும் சொல்லிக்க கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி பாருங்களேன், அது கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு பிரச்சனை வரும். லவ் விஷயத்துல எப்பவுமே கும்பராசினர் ரொம்பவே கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிறக்க போற முதல் குழந்தைய பத்தி அதிகமா நீங்க வந்து பெருமைப்படுத்தி பேச வேணாம். என் குழந்தை இப்படி பண்றான், என் குழந்தை அப்படி இருக்கு, என் குழந்தைக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்கு, இவ்வளோ ஸ்கில்ஸ் இருக்கு அப்படின்றத நீங்க பெருமைப்படுத்தி பேச வேணாம். அதெல்லாம் நீங்க ரசிங்க, அமைதியா ரசிச்சுட்டு போங்க. ஆனா இதை பத்தி நீங்க பெருமைப்படுத்தி பேசுனீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். அதே மாதிரி குலதெய்வம் இதுதான் அப்படின்றதையும் கும்ப ராசினர் கும்ப லக்னத்தினர் வெளியே சொல்லக்கூடாது. பொதுவாவே ஒரு சொல் இருக்கு, குலதெய்வத்தை ரகசியமா வச்சுக்கணும், குலதெய்வத்தை வெளியே எல்லார்கிட்டையும் நான் சொல்லக்கூடாதுன்றது. அது முக்கியமா யாருக்குன்னா கும்ப ராசினருக்கும் கும்ப லக்னத்தினருக்கும். உங்க குலதெய்வத்தை பத்தியோ உங்க குலதெய்வம் என்ன, என்ன குலதெய்வம் என்பது பற்றியோ நீங்க வெளியே சொல்லிக்க கூடாதுங்க. சரி, அடுத்ததான் மீன ராசினர். கடைசியா மீன ராசினர் எதை பத்தி வெளியே சொல்லக்கூடாதுன்னா, மீன ராசினர் எப்பவுமே ரகசியமா வச்சுக்க வேண்டியது, ஏதாவது ஒரு வீடு வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க அப்படின்னா அதை பத்தி நீங்க வெளியே சொல்லக்கூடாது. இது மீன ராசியா இருந்தாலும் சரி, மீன லக்னமா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு வீடு வண்டி ஏதாவது வாங்க போறீங்கன்னா அதுல ரொம்பவே ரகசியமா வச்சுக்கணும். அதை பத்தி நான் இந்த இடத்துல இந்த வீடு நான் புக் பண்ணிருக்கேன்பா, இந்த வண்டி வாங்க போறேன்பா, இது எவ்வளோ ரேட்டு தெரியுமா, இது எவ்வளோ செம்ம தெரியுமா, எவ்வளோ சூப்பர் தெரியுமா அப்படின்னு யார்கிட்ட பெருமை அடிச்சு பேசுனீங்க, அதுக்கப்புறம் அது உங்க கைக்கு வர்றது ரொம்பவே குடுமி புடியா இருக்கும்.
ரொம்ப நீங்க வந்து ரொம்ப எந்துவா யார்கிட்டனா ரொம்ப சந்தோஷமா இதை பத்தி பெருமைப்படுத்தி பேசுனீங்கன்னா அங்கதான் உங்களுக்கு பிரச்சனையே. கைக்கு வர வேண்டியது ரொம்ப எட்டா கண்ணியா எட்டி போயிடும். அதுக்கப்புறம் நீங்க தான் அதை கஷ்டப்பட்டு போராடி உங்க கைக்கு எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி மீன ராசினர் மீன லக்னத்தினர் ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ண போறீங்க, +2 முடிச்சுட்டு அடுத்த கோர்ஸ் ஜாயின் பண்ண போறீங்கன்னா அதை பத்தி நீங்க வெளியே சொல்லக்கூடாது. என்ன படிப்பு படிக்க போறோன்றத நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அந்த கோர்ஸ் உங்களால ஜாயின் பண்ண முடியாம போகும். இல்ல அந்த கோர்ஸ்ல உங்களால கண்டினியூவா படிப்பு கண்டினியூ பண்ண முடியாம போகும். அதனால மீன ராசினர் மீன லக்னத்தினர் தன்னுடைய வீட்டை பற்றியோ தன்னுடைய வண்டியை பற்றியோ அல்லது தன்னுடைய படிப்பை பற்றியோ பெருமையா சொல்லக்கூடாது. அதே மாதிரி மீன ராசினர் மீன லக்னத்தினர் தன்னுடைய அம்மா பற்றியும் பெருமையா பேச வேணாம். அதனால அம்மா விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 12 ராசினர் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப ரகசியமா இருக்கணும், எது நீங்க வெளியே சொல்லக்கூடாது, எது வெளியே சொன்னா தற்பெருமை பேசுனா பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன். இதுலெல்லாம் நீங்க ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு க்ளோஸ் சர்க்கிள் கிட்ட கூட பார்த்து அளவா பேசிக்கிறதே நல்லது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோஸும் இதே மாதிரி உங்களுக்கு சுவாரஸ்யமான தகவல்களை கொடுத்துட்டு வரேன்.